காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி எண்பத்தி இரண்டு. மாணவன் லட்சணம். மாணவனுக்கு பிரம்மச்சரிய நியமத்தை மனு விசேஷித்து சொல்லியிருக்கிறார். புலன் அடக்கம் என்பது அவர் சொல்லும் ஒரு பேர். இந்த நியமம் எதற்காகவென்று காரணம் சொல்லும்போது கல்வியின் நோக்கம் அறிவை பெறுவதான வேத கிரகணம் மாத்திரம் இல்லை, ஆத்ம அபிவிருத்தியாகிய விரதா தேசனமே படிப்பின் லட்சியம் என்கிறார். இதனால் தான் வித்யாபியாசத்தை விரதமாயும் தபசாயும் சொல்லியிருப்பது. மாணவனின் அன்றாட கடமைகளையும் மனு தெளிவாக சொல்லியிருக்கிறார். சந்தியாவந்தனம், அக்னிஹோத்திரம் அதாவது பிரம்மச்சாரிக்கான சமிதாதானம், தனக்கான பாடத்தை முறைப்படி கற்று மனப்பாடம் செய்வதான சுவாத்தியாயம், பிக்ஷை எடுப்பது பிக்ஷாச்சாரியம், ஆச்சாரியனுக்காக ஜலம் கொண்டு வருவது, விறகு வெட்டி கொண்டு வருவது, சுத்திக்கான குழை மண் கொண்டு வருவது, அவருடைய பூஜைக்கு புஷ்பம் கொண்டு வருவது முதலான எடுபிடி பணிகள். பாடத்தை நன்றாக விளக்கி பிரவச்சனம் பண்ணும்படி ஆச்சாரியரை பிரார்த்தித்து கொண்டு செவ்வனே கேட்டு அறிதல் என்று இப்படி சிஷ்ய தர்மத்தை சொல்லியிருக்கிறது. சுவாத்தியாயம், பிரவச்சனம் ஆகிய இரண்டையும் கொஞ்சம் கூட விட்டுவிடப்படாது என்று தைத்திரிய உபனிஷத்திலும் சொல்லியிருக்கிறது.